Good morning sir.
Good morning. வாப்பா வா, எங்களுக்கு ஆபீஸ் 10 மணிக்கு, உனக்கு 10:30 மணிக்கா?
போய் புராணத்துல பகவான் என்ன சொல்லிருக்கான் தெரியுமோ?
ஆபீஸ்க்கு லேட்டா வர சொல்லிருக்காரா?
அசமந்தம் அசமந்தம், அதர்மம் அவசரமா வரும், ஆனா தர்மம் லேட்டா தான் வரும்னார். நாம எல்லோரும் சீக்கிரம் வரதால இந்த ஆபீஸுக்கு லாபமும் இல்ல, ராமு லேட்டா வரதால நஷ்டமும் இல்ல.
ஓய் ஸ்ரீரங்கம், மனுஷனுக்கு பங்க்சுவாலிட்டி முக்கியம் ஐயா. இப்ப எடுத்துக்க, ஏன் மணி 9 அடிச்சா போறோம், தாங்க சீட்ல வந்து உட்காந்துடுறேன்.
சார் உங்க வீட்டுல பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம ஆபீஸுக்கு தப்பிச்சு ஓடியாந்துடுறீங்க.
முடிச்சுக்கிட்டியா?
அதுக்கு பேர் பங்க்சுவாலிட்டி இல்ல சார், பாதுகாப்பு.
கரெக்ட். அதான் வீட்டுக்குள்ளே சேரக்கூடாதுன்றது. நம்ம வீக்னஸ் பூரா தெரிஞ்சு போகுது. தூங்கிட்டியா?
என்ன ஐயா கண்ணை மூடிட்டாரு?
தூக்கம்.
ஒரு வேலை பண்ணா பரவாயில்ல, பேப்பர் போடுறதுல இருந்து போஸ்டர் ஓட்டுற வரைக்கும் எல்லா வேலையும் பண்ணா சில்லறை மட்டுமா வரும்? ஆபீஸ்ல தூக்கம் தான் வரும்.
Your attention please.
Manager வர.
Good morning sir.
My dear friends, நான் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன்.
ராஜினாமா பண்ண போறீங்களா?
சை, பயமுடியா. இப்படி அதிக பிரச்சனை தரமா பேசினா உன்னை தண்ணி இருக்கிற காட்டுக்கு மாத்தி விடுவேன்.
என்ன சார், தப்பு பண்ணா தண்ணி இல்லாத காட்டுக்கு தானே மாத்துவாங்க, நீங்க தண்ணி இருக்கிற காட்டுக்குன்னு சொல்றீங்க.
இந்த ஆளுக்கு நீச்சல் தெரியாதுல?
ஆமா.
மூழ்கி சாகட்டும். என்ன உனக்கு நீச்சல் தெரியாதா? அடுத்து நீ தான்.
Please come to the point sir, ஒரே டென்ஷனா இருக்கு சார்.
ஆமா, உனக்கு வேலையில அட்டென்ஷன் இல்லாட்டாலும் கண்ட நேரத்துல டென்ஷன் மட்டும் வந்துருமே. சரியான பிரஷர் கிராக்கி. மிஸ் சாவித்ரி, கமான். இவங்க தான் மிஸ் சாவித்ரி, புதுசா நம்ம ஆபீஸ்க்கு வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. எங்க எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க பாக்கலாம். ஏன் விசில் அடிச்ச?
நீங்க ஜோரா கை தட்ட சொன்னீங்களா, உங்களை பார்த்துட்டு மோடி மஸ்தான் ஞாபகம் வந்துருச்சு. சாரி சார், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டேன்.
அந்த ஆளுக்கு டென்ஷன், உனக்கு உணர்ச்சியா? இது என்ன ஆபீஸ் பாத்தீங்களா இல்ல உங்க வீடு நினைச்சீங்களா? மிஸ் சாவித்ரி, உங்களுக்கு ஒவ்வொருத்தரையும் அறிமுகப்படுத்த போறேன். இவர்தான் mister Peethambaram.
Head clerk. Hello
இவர் ரொம்ப ரேஸ் பைத்தியம். ஒரு நாள் உணர்ச்சி வசப்பட்டு குதிரை கிட்ட போயிட்டாரு. இது புண்ணாக்குன்னு நினைச்சுக்கிட்டு குதிரை இவர் தலையை மேய்ஞ்சு பிடிச்சு. நீங்க வாங்க. மிஸ்டர் பத்ரிநாத் அக்கௌண்டன்ட், ரொம்ப சின்சியர். பேனாவுல இங்கு இல்லாட்டாலும் எழுதிக்கிட்டே இருப்பாரு. இங்க ஒரு பேனாவுல நிப்பே இல்ல, கிரிக்கிட்டு இருக்காரு பாருங்க. ரொம்ப வெக்கப்படாதீங்க, வாங்க.
சார்.
ஆமா, காப்பி வாங்கிட்டு வாடான்னா டீ வாங்கிட்டு வர. உன்னையெல்லாம் அறிமுகப்படுத்தணுமா? இவர் தான் மிஸ்டர் சங்கரன் கிளார்க்.
ஹலோ.
ஹலோ.
விளையாட்டுல ரொம்ப பிரியரு. நேர ஆபீஸ் விட்டு வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் அவுத்து போட்டுவாரு. ஆப்டர் போட்டுவிட்டு கோழி விளையாட போன்னு சொல்ல வந்தேன்.
தாண்டு மல்லிகை கூட எல்லாம் ஆடுவேன்.
உங்க வீட்டுல ஆடு. வாங்க.
இவர் பேரு
ஸ்ரீரங்க சேஷகோபால. எல்லோரும் என்ன அன்பா எஸ் எஸ் கோபாலன்னு கூப்பிடுவாங்க. மேஷ லக்னம், மிதுன ராசி, உங்க நட்சத்திரம்
பால் நட்சத்திரம். கொஞ்சம் விட்டா குளம் கோத்திரமா கேப்பிய. இவங்க வீட்டுல சம்மந்தம் பண்ண போறியா?
சுமார் எதுக்கு சார்?
சுமாரியா நீங்க வாங்க. இவங்க பேரு டைபிஸ்ட் மீனலோசினி.
ஹலோ ஹலோ,
அலங்காரம் ஃபர்ஸ்ட், ஆபீஸ் நெக்ஸ்ட். வருஷத்துல இவங்க முகத்துல போடுற பவுடரை மொத்தமா சேர்த்தோம்னா ஒரு 5-6 மூட்டை தரும். வாங்க. இவர் தான் மிஸ்டர் ராமு, என்னுடைய ஆபீஸ் வாரிசு.
ஆபீஸ் வாரிசா?
கலை வாரிசு, அரசியல் வாரிசு சொல்லியா, அது மாதிரி தான் இதுக்கும். உங்களுக்கு வேலையில ஏதாவது சந்தேகமா இருந்தா இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
சார், மேனேஜர் உங்களை வர சொல்றார்.
சங்கரா, சேஷு எல்லாரும் வாங்க.
என்ன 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 என்ன?
பையன் வழக்கம் போல லேட்டா வந்திருக்கிறான், வசமா மாட்டிக்கிட்டான். மேனேஜர் வேற செம மூடுல இருக்கிறாரு. இன்னியோட அவன் சீட்டு கிழிஞ்சுது.
ஐயோ, என் பிரார்த்தனை மட்டும் பலிச்சதுன்னா என் மச்சனுக்கு இதே கம்பெனி வேலை போட்டு கொடுத்து அவனை என் சீட்ல உட்கார வச்சு நானு அந்த ரசகுல்லா பக்கத்துல உட்கார மாட்டேனா?
போய் புராணத்துல பகவான் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமோ?
உன்னை கல்லாலே அடிச்சு கொன்னுட சொல்லியிருக்காரு.
கொஞ்சம் சந்தோஷமா கற்பனை பண்ண விடையா.
சார், சார், நான் லேட்டா வந்து தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க sir.
No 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 no. நீங்க தினந்தோறும் லேட்டா வரணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். Just minute.
Sir
எல்லாம் தெரியும். வர்ற வழியில ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அவங்களுக்கு ரத்தம் தேவைப்பட்டது, நீங்க ரத்தம் கொடுத்தீங்க.
சார், இது எப்படி உங்களுக்கு?
ஆஸ்பத்திரியில இருந்து போன் வந்தது. எனக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா? எனக்கு மட்டும் இல்ல, நம்ம ஆபீஸ்க்கே பெருமை.
ஏதோ என்னால முடிஞ்ச உதவி செஞ்சேன்.
No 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 no. மாலை கரெக்டாம உங்க சீட்ல உட்காருங்க, அப்பதான் எல்லாருக்கும் புத்தி வரும். Please go.
Okay sir.